வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட ஒரு கருத்து பெரும் கவனத்தை ஈர்த்தது. நான் இந்த விஷயத்தில் சற்றும் மகிழ்ச்சியாக இல்லை. அந்த உண்மை பிரதமர் மோடிக்கும் நன்றாக தெரியும். என்னை மகிழ்விப்பது மிகவும் முக்கியம் என்று அவர் கூறியிருந்தார். அடுத்த நாளே அவர் மீண்டும் பேசும்போது, இந்தியா மீது நான் வரி விதித்ததன் காரணமாக பிரதமர் மோடி எப்போது மகிழ்ச்சியாக இல்லை, அதனால் அவருக்கு என்னிடம் பெரிய ஆர்வமோ மகிழ்ச்சியோ இல்லை எனவும் தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் பேசும் விதமே அப்படித்தான். அலங்காரமான வார்த்தைகள், சுய புகழ்ச்சி, தன்னை உலகின் மையமாக நிறுத்தும் சொற்கள், இவை அனைத்தும் அவரது பேச்சின் அடையாளங்களாகும். அந்த வரிசையில் அதிபர் ட்ரம்ப் இப்போது மற்றொரு கதையையும் சொல்லியுள்ளார். ஒரு நாள் பிரதமர் மோடி என்னை அழைத்து, சார், உங்களை நேரில் சந்திக்க வேண்டும், நான் வரலாமா என்று கேட்டார். நான் எஸ் வாங்க என்று சொன்னேன். அப்போது மோடி வந்து இந்தியாவுக்கு அறுபத்தி எட்டு அப்பாச்சே ஹெலிகாப்டர்கள் தேவை என்று என்னிடம் கேட்டார் என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். ட்ரம்பின் மனநிலையை அறிந்தவர்களுக்கு இது ஒன்றும் ஆச்சரியமான விஷயமாக தெரியாது. அவர் விரும்புவது ஒரே விஷயம்தான், அது உலகமே தன்னை உயர்த்தி பேச வேண்டும் என்பதுதான். அனைவரும் தன்னை மரியாதையுடன் சார் என்று அழைக்க வேண்டும். அவர் உலகின் மிக வலிமையான நாட்டின் அதிபர் என்ற அடையாளம் ஒவ்வொரு சொல்லிலும் வெளிப்பட வேண்டும். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் நடைமுறை அதற்கு முற்றிலும் மாறுபட்டதாகும். எப்போதுமே பிரதமர் மோடி தமது சமூக ஊடக பதிவுகளில் கூட my friend Trump, Donald Trump அல்லது சில நேரங்களில் மரியாதையுடன் பிரசிடென்ட் ட்ரம்ப் என்றுதான் குறிப்பிட்டுள்ளார். எங்கும் எந்த மேடையிலும் ஊடகங்கள் முன்னிலையிலும் அல்லது நேரடி சந்திப்பின் போதோ மோடி ஒருபோதும் ட்ரம்பை சார் என்று அழைத்ததில்லை. அது மோடியின் அரசியல் பண்பாட்டின் ஒரு பகுதியாகும். இதில் மிகப்பெரிய நகைச்சுவை என்னவென்றால், கனடாவில் பிரதமர் மோடி இருந்த சமயத்தில் நடந்த ஒரு சம்பவமாகும். அப்போது ட்ரம்ப் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஒரு அவசர காரணத்திற்காக நான் அமெரிக்கா திரும்புகிறேன், நீங்கள் திரும்பும் வழியில் அமெரிக்காவிலும் இறங்கி நம்மால் சந்திக்க முடியுமா என்று கேட்டிருந்தார். அதற்கு மோடி, எனக்கு பல முக்கிய பணிகள் உள்ளன, இப்போது வர இயலாது, வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று தெளிவாக மறுத்திருந்தார். அதே உரையாடலில் மோடி இன்னொரு முக்கிய விஷயத்தையும் ட்ரம்பிடம் நேரடியாக சொன்னதாக அப்போது ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் மூன்றாவது எந்த நாட்டின் தலையீட்டாலும் முடிவுக்கு வரவில்லை. பாகிஸ்தான் ராணுவ வட்டாரங்களே இந்தியாவை தொடர்பு கொண்டு நாங்கள் போரை நிறுத்த தயாராக இருக்கிறோம், தயவு செய்து இனி தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று கேட்ட பிறகுதான் இந்தியா தாக்குதலை நிறுத்தியது என்று மோடி தெளிவாக விளக்கியதாக செய்திகள் தெரிவித்தன. அவ்வாறு கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வர முடியாது என்று மறுத்த அதே மோடி, சார் உங்களை சந்திக்கலாமா, எனக்கு அறுபத்தி எட்டு அப்பாச்சே ஹெலிகாப்டர்கள் வேண்டுமென்று கேட்டார் என்ற ட்ரம்பின் கதை இயல்பாகவே பல சந்தேகங்களை எழுப்புகிறது. உண்மையில் இந்தியா அமெரிக்கா இடையிலான அப்பாச்சே ஹெலிகாப்டர் ஒப்பந்தம் இருபது முதல் இருபத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் தான் இருந்தது. அறுபத்தி எட்டு என்ற எண்ணிக்கை எங்கிருந்து வந்தது என்பதில் தெளிவில்லை, அது தெரியவும் இல்லை. அது ட்ரம்பின் நினைவு பிழையா அல்லது வழக்கம் போல் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கதை பேச்சா என்பது தெரியவில்லை.
மேலும் இரு தலைவர்களும் அமெரிக்காவில் கடைசியாக சந்தித்த போது ஊடகங்களிடம் பேசுகையில் ட்ரம்ப் சொன்ன மற்றொரு விஷயம் முக்கியமானதாகும். இந்தியா அமெரிக்காவிலிருந்து பல ஆயுதங்களை வாங்கப் போகிறது. குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை இந்தியா வாங்கும், அதை வழங்க நாங்கள் முடிவு செய்துவிட்டோம் என்று கூறியிருந்தார். அந்த நேரத்தில் பிரதமர் மோடி வெறும் புன்னகையோடு அமர்ந்திருந்தார். நாங்கள் வாங்கப் போகிறோம் என்றோ எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழங்கியதற்கு நன்றி என்றோ எதையும் சொல்லியிருக்கவில்லை மோடி. அதற்கு பிறகு அமெரிக்கா தொடர்ந்து இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்தது. ஆனால் இறுதியில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்க வேண்டாம் என்ற முடிவை எடுத்தது பாரதம். அடுத்ததாக அமெரிக்கா எஃப் டுவெண்ட்டி ஒன் என்ற பெயரில் ஒரு விமானத்தை முன்வைத்தது. எஃப் சிக்ஸ்டீனை விட மேம்பட்ட விமானம், எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை விட ஒரு படி கீழான விமானம், இந்தியாவுக்கு மட்டுமே உருவாக்கப்படும் விமானம், வேறு எந்த நாட்டிற்கும் வழங்கப்படாது என்றெல்லாம் சொல்லி இந்தியாவை நீண்ட காலமாக பின்தொடர்ந்தது அமெரிக்கா. அதற்கான காரணம் மிகவும் எளிதானதாகும். உலகில் அதிக அளவில் ஆயுதங்களை வாங்கும் நாடுகளில் இந்தியாவும் சீனாவும் முன்னணியில் இருந்தன. சீனா சமீப ஆண்டுகளில் தன்னிறைவு உற்பத்தியை அதிகரித்துள்ளதால் இன்று இந்தியாதான் உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதி நாடாக உள்ளது. எதிர்காலத்தில் சில ஆண்டுகளுக்குள் இந்தியா மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடாக மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இன்றைய நிலவரத்தில் இந்தியா அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய வாடிக்கையாளர்தான். அதனால் தான் அமெரிக்கா இந்தியாவின் பின்னால் ஓடி எங்கள் ஆயுதங்கள் மிகச்சிறந்தவை, சக்தி வாய்ந்தவை என்று தொடர்ந்து விளம்பரம் செய்கிறது. இந்தியா அமெரிக்காவின் பின்னால் கெஞ்சி செல்லவில்லை, மாறாக அமெரிக்கா தான் இந்தியாவை கவர முயற்சிக்கிறது. அதற்கு மற்றொரு முக்கிய காரணமும் உள்ளது. இந்தியா கடந்த பல தசாப்தங்களாக ரஷ்ய ஆயுதங்களையே அதிகம் பயன்படுத்தி வருகிறது. ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் செய்வது இந்தியாவுக்கு மிகவும் எளிதானதாக அமைகிறது. தொழில்நுட்ப பரிமாற்றத்தில் ரஷ்யா அதிக கட்டுப்பாடுகளை விதிப்பதில்லை. உரிமம் வழங்கி இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய அனுமதிப்பதும் ரஷ்யாவுடனான ஒப்பந்தத்தின் பலமாகும். மேலும் ரஷ்ய ஆயுதங்களுக்கு தேவையான பராமரிப்பு, உதிரிப்பாக உற்பத்தி ஆகியவற்றுக்கான கட்டமைப்பு ஏற்கனவே இந்தியாவில் உருவாகியுள்ளது. அமெரிக்காவைப் போல கடுமையான நிபந்தனைகளோ அரசியல் கட்டுப்பாடுகளோ ரஷ்யா இந்தியாவிற்கு விதிப்பதில்லை. அதனால்தான் இந்தியா ரஷ்யாவுடன் பாதுகாப்புத் துறையில் அதிக ஒத்துழைப்பை தொடர்கிறது. அதுதான் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது. இந்தியா பாகிஸ்தான், சீனா போன்ற அணுசக்தி நாடுகளுடன் மோதும் சூழலில் இருக்கும் நாடாகும். அதனால் இந்தியா எந்த ஆயுதத்தை வாங்குகிறது என்பதை உலகமே உற்று நோக்குகிறது. இந்தியா ஒரு ஆயுதத்தை தேர்வு செய்தால் அது தரமான ஆயுதமாக நிச்சயம் இருக்கும் என்ற நம்பிக்கை உலக நாடுகளுக்கு உள்ளது. அதன் காரணமாகத்தான் ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதை நிறுத்துங்கள், எங்களிடமிருந்து வாங்குங்கள் என்று அமெரிக்கா தொடர்ந்து இந்தியாவை வற்புறுத்துகிறது. இந்த சூழலில் மோடி என்னை அழைத்தார், சார் என்று சொல்லி கெஞ்சினார் என்ற ட்ரம்பின் கதை அவரது சுய பெருமையை திருப்திப்படுத்திக் கொள்ளும் ஒரு நாடகமாகவே தெரிகிறது. உண்மையில் இந்திய பிரதமர் மற்றும் அமெரிக்க அதிபர் சந்திப்பு என்றால் அது தனிப்பட்ட அழைப்புகளால் நடப்பதல்ல, மாறாக நயதந்திர வழிகளில் தான் நடக்கும். இரு நாடுகளின் அதிகாரிகள், தூதரகங்கள், நெறிமுறைகள் அனைத்தையும் கடந்து சரியான நேரமும் இடமும் முடிவு செய்யப்படும். நேரடியாக சார் வரலாமா என்று கேட்பது போன்ற நடைமுறை இந்த அளவிலான தலைவர்களுக்கிடையே சாத்தியமே இல்லாத ஒன்றாகும்.
முதல் நாள் நான் மகிழ்ச்சியாக இல்லை என்கிறார், அடுத்த நாள் மோடி மகிழ்ச்சியாக இல்லை என்கிறார் அதிபர் ட்ரம்ப். மொத்தத்தில் மோடி இந்தியா இல்லாமல் ஒரு நாள் கூட ட்ரம்பின் பேச்சுக்கள் நிறைவடைவதில்லை என்ற நிலை உருவாகியுள்ளது இப்போது. இதையெல்லாம் பார்க்கும்போது அதிபர் ட்ரம்ப் ஒரு விதமான குழப்பமான மனநிலைக்குள் சிக்கியிருக்கிறாரோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஒரு நாள் சொல்வதும் அடுத்த நாள் சொல்வதும் ஒன்றுக்கொன்று முரணாக உள்ளது. அமெரிக்க அதிபர் என்ற உயர்ந்த பதவியில் இருப்பவரை பொறுத்தவரை அது அசாதாரணமான ஒரு நடத்தையாகும். எதிர்காலத்தில் அவர் இன்னும் என்னென்ன அதிர்ச்சிகளை உலகத்திற்கு கொடுக்கப் போகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அவர் எடுக்கும் முடிவுகள், பேசும் வார்த்தைகள் உலக அரசியலில் பெரிய குழப்பங்களை உருவாக்கும் அபாயம் இருப்பதாகவே பலரும் கருதுகிறார்கள்.